வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். தொழிற்சங்க நடவடிக்கையில் கல்விசாரா ஊழியர் சங்கம். தாய்வானில் பாரிய நிலநடுக்கம். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய அரசு பணிகள் நாளை முதல் ஆரம்பம். மரமுந்திரிகை செய்கையை விஸ்தரிக்க திட்டம். அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச்சூடு, ஊரடங்கு சட்டம் அமுல். இனி விரிவான செய்திகள். வடமேல், தென் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் மரமுந்திரிகை செய்கையை விஸ்தரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுவரை 211 மரமுந்திரிகை கிராமங்கள் நிறுவப்பட்டுள்ளதாக இலங்கை மரமுந்திரிகை கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய அரசு பணிகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரச அச்சகர் கங்கா கல்பனி லியனகே தெரிவித்துள்ளார். இன்று வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அனுமதி கிடைத்ததன் பின்னர் அரசு பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் வாக்குச்சீட்டில் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் தொடர்பில் அரசு அச்சகரிடம் வினாவிய போது 2019ஆம் ஆண்டு பயன்படுத்தப்பட்ட வாக்குச்சீட்டுடன் ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் இடம்பெறாது எனவும் அவர் தெரிவித்தார். இன்று முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக கல்விசாரா ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த சங்கத்தின் செயலாளர் அஜித் கே திலகரத்ன இதனை குறிப்பிட்டுள்ளார். தேசிய கல்விசாரா சேவை கொள்கைகளை செயற்படுத்துவதற்காக கல்வி அமைச்சர் வாக்குறுதிகளை வழங்கியிருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கல்வி அமைச்சருடன் பல தடவைகள் கலந்துரையாடல் இடம்பெற்ற போதிலும் அதிகாரிகள் இதனை செயற்படுத்துவதற்கு தாமதித்து வருகின்றனர். குறித்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என கோரி இன்று முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஈடுபட உள்ளதாக கல்விசாரா ஊழியர் சங்கத்தின் செயலாளர் அஜித் கே திலகரத்தின குறிப்பிட்டுள்ளார். திவுலப்பிட்டிய நீர்கொழும்பு வீதியில் துனககா சந்தியில் பாரவூர்த்தி ஒன்று முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட விபத்தில் மூவர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவரை உயிரிழந்ததாக திவுலப்பிட்டிய காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்து இன்று காலை 8:30 மணியளவில் ஏற்பட்டது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் ரிச்மண்ட் பகுதியில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்தில் மர்ம நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 4 பேர் காயமடைந்துள்ள நிலையில் அந்த பகுதியில் ஊரடங்கு சட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் 2 ஆண்கள் மற்றும் 2 பெண்கள் என 4 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 2 பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினரால் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தைவான் நாட்டின் இலான் பகுதியில் இன்று காலை நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. குறித்த நிலநடுக்கம் 5.7 ரிக்டர் மேக்னிடியூட் அளவில் பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த நிலநடுக்கத்தினை தொடர்ந்து தொடருந்து சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.